பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு ராமர் கோவிலா அல்லது விவசாயிகளா எது முக்கியம்? தமிழக விவசாயிகள் சங்க தலைவர் பரபரப்பான குற்றச்சாட்டு. இது குறித்து தலைவர் இரா. வேலுசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: உழவினர் கைம்மடங்கின் இல்லை விளைவதும் விட்டோம் பார்க்கும் நிலை என்ற வள்ளுவரின் வாக்கேற்ப இந்திய பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையில் மத்திய பாஜக அரசு இந்தியாவில் எத்தனை ராமர் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்தாலும் அந்த கடவுளுக்கே படையல் போட்டு படைப்பதற்கு விவசாயிகள் பயிர் செய்த விளைத்த தானியங்கள் தான் பயன்படுத்துகின்றார்கள். எனவே விவசாயங்கள் பயிர் செய்து உற்பத்தியை பெருகினால் தான் கடவுளுக்கே படையல் போட்டு படைக்க முடியும் என்ற நிலையில் பாஜக அரசு இதை உணர்வதில்லை. விவசாயிகள் பயிர் செய்யாமல் உற்பத்தி பெருக்காமல் நிறுத்திவிட்டால் எந்த ஒரு கடவுளுக்கும் படையல் போட்டு படைக்க முடியாது. எனவே விவசாயிகளின் வாழ்வாதாரம் உயர அவர்கள் உற்பத்தி செய்யும் பயிர்களுக்கு உரிய விலை கிடைக்கும் வகையில் சட்ட திருத்தத்தை அல்லது வரும் நிதிநிலை அறிக்கையில் இதற்கு தீர்வு காண வேண்டும் என்பதே விவசாயிகளின் எதிர்பார்ப்பாகும். இந்தியாவில் இதுபோன்று எத்தனை கோவில் கட்டினாலும் எந்த பயனும் இல்லை. கடவுளை விட முதன்மையானவர் விவசாயிகள் தான் என்பதை மத்திய பாஜக அரசுக்கு இந்த அறிக்கையின் மூலம் உணர்த்துகிறேன். இவ்வாறு அறிக்கையில் அவர் கூறியுள்ளார்.